Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோயினி பாகிஸ்தானுக்கே வந்து சேர்ந்துட்டா. அதுக்கப்புறம் கண்ணு முழிச்சு பார்க்குற தலையில் வர பலமாக அடிபட்டுருக்கு, ரத்தம் வர வழிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் எழுந்திருச்சு அங்கேருந்து போயிட்டே இருக்கா. அது என்ன இடம், எந்த ஊர் அப்படிங்கிற எதுவுமே அவளுக்கு தெரியல. அப்படியே அங்கேருந்து நடந்து சிட்டிக்கும் வந்துட்டு அங்கே இருக்கிற மக்களெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அவளுக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களோட பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் இவளுக்கு ஒரு யோசனை வருது, இவங்க எல்லாரும் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா என்னோட பேர் என்ன, அது எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சிட்டே வந்துட்டு இருக்கா. அப்போ தான் நமக்கு ஒரு விஷயத்தை காட்டுறாங்க, இவளுக்கு எல்லாமே மறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பழசெல்லாம் இப்போ எதுவுமே ஞாபகத்தில் இல்லை, எல்லாமே மறந்து போயிட்டு. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் இந்த நாட்டோட மிலிட்ரி ஆஃபீஸரை தான் காமிக்கிறாங்க. அவன் பைக்கில் வந்துட்டு இருக்கான். இவன் தான் இந்த சீரியலோட இப்போ செகண்ட் ஹீரோனே சொல்லலாம். இதுக்கப்புறம் இவன் தான் ஹீரோவாக வரப்போகிறான் நம்ம சனம்க்கு ஜோடியா. அதெல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இவனோட பேர் வந்து ஷாத் கான் போல. இவன் வந்து அவனோட பரம எதிரியான சசி கபூர் அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து தேடிட்டு இருக்கான். அவன் வந்து செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு 14 கவுண்ட்ரியில் வந்துட்டு நிரூபணம் ஆயிடுச்சு. ஆனால் இவன் வந்து அதை நம்ப தயாராக இல்லை. இவன் வந்து அவன் உயிரோட தான் இருக்கான் அப்படிங்கிறத முழுசாக நம்புறான். அதனால அவனை தேடிட்டு இருக்கான் போல. அப்போ இவனோட அப்பா தான் கால் பண்ணுறாரு. நாளைக்கே இவனுக்கு கல்யாணம் போல. அதுவும் அப்பாவோட தங்கச்சி பொண்ணை தான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறான் போல. அந்த பொண்ணை இது வரைக்கும் பார்த்தது கூட இல்லையா. ஸோ அதனால நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு நீ இன்னும் வீட்டுக்கு வராமல் இருக்கியே, சீக்கிரமாக வீட்டுக்கு வாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இவனுக்கு பெருசாக அந்த கல்யாணத்துலலாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதுக்கப்புறம் இவனோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கான். அவளும் கேட்குறா, நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆச்சு, ஆனால் அந்த பொண்ணு யார் எதுன்னு நீ இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, அந்த பொண்ணை நீ இது வரைக்கும் பார்த்துருக்கியா பேசிருக்கியா அப்படின்னு கேட்டால், அந்த பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது, சின்ன வயசில் பார்த்தது, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவளை நான் பார்த்தது, இப்போ அவள் எப்படி இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாணத்துலலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னு தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அப்போ தான் அந்த பொண்ணு ஒரு விஷயத்த சொல்கிறா. இவளோட புருஷன் அவனும் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் தான் போல், அவனும் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு தான். அவன் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு 3 நாள் ஆச்சா, இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வரலையாம். ஸோ அதனால் அவர்கிட்டேருந்து எந்த தகவலுமே கிடைக்கல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போயிட்டு அவனை கூட்டிகிட்டு வரேன், உட்சரிஃப் ஊருக்கு தான் அவன் போனான், நான் போயிட்டு அவனை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கு வாக்கு கொடுத்து ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் கிளம்புறான். அதே உட்சரீஃபுங்கிற ஊரில் தான் நம்ம ஹீரோயினுமே நிற்கிறா. அப்போ திடீர்னு பார்த்தா அங்கே இருக்கிற மக்களெல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தா பின்னாடி நிறைய ரவுடி பசங்க வந்து கலவரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவங்கள பார்த்துட்டு இவ ஓட ஆரம்பிச்சிட்டா. அப்படி ஓடி ஒரு இடத்துல பதுங்கி நிற்கும் போது அப்போ பார்த்தா நம்ம ஹீரோயினி தெரியாதனமாக ஒரு கொலையை பார்த்துடுறா. அது வேற யாரோ இல்லை, நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு தான் கொல்லப்பட்டவன். அவனை வந்து எவனோ ஒருத்தவன் முகமூடி போட்டுக்கிட்டு கன்னால ஷூட் பண்ணுறான். அப்போ அவன் கடைசி நிமிஷத்தில் கூட சொல்கிறான், அவன் வருவான், அவன் கண்டிப்பாக உன்னை தேடி வருவான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த ஆள் வந்துட்டு அவனை ஷூட் பண்ணிடுறான். ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டான். இதை தூரத்துலேருந்து நம்ம ஹீரோயினியும் பார்த்துடுறா. கொலை பண்ணவனோட முகத்தை நமக்கும் காமிக்கல, ஹீரோயினியும் பார்க்கல போல. அவன் இந்த கொலையை பார்த்துட்டு பயந்து போய் நின்றுட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் இந்த சூனியக்காரி கிச்சனில் வந்துட்டு ஏதோ மந்திரம் போட்டு ஜூஸ் மாதிரி என்னத்தையோ ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கா. அது பார்க்கறதுக்கு அப்படியே ரத்த கலரில் இருக்குது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஆஹிலுக்கு கொடுக்கறதுக்காக போயிட்டே இருக்கா. இதை மட்டும் ஆஹில் ஒரு தடவை குடிச்சிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் சனம் பற்றின எந்த ஒரு ஞாபகமே அவருக்கு இருக்காது, எல்லாத்தையுமே மறந்துடுவார். அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் அவருக்கு ஞாபகத்தில் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பிளானோடு தான் அந்த ஜூஸை ரெடி பண்ணிவிட்டு அவன்கிட்ட கொடுக்கறதுக்காக போயிட்டே இருக்கா. அப்போ பார்த்தா ரூமில் அவன் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்திருப்பான் போல். அப்போ இவ தூரத்துலேருந்து அவனை பார்த்துட்டு திடீர்னு இவளா கனவு கண்ண ஆரம்பிச்சிட்டா. அவன்கிட்ட போயிட்டு க்ளோஸாக அவனை கட்டி பிடிச்சிட்டு இருக்க மாதிரியும் அதுக்கப்புறம் நம்ம ஆஹிலும் அவளை கிஸ் பண்ணுற மாதிரிலாம் கனவு கண்டுட்டு இருக்கான். பட் இது எல்லாமே கனவு தான். நம்ம ஆஹில் வந்துட்டு திட்டுறான், நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, நான் தான் உன்னை வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன்ல, மறுபடியும் எதுக்காக நீ இந்த வீட்டிலே இருக்க அப்படின்னு கேட்டா, கண்டிப்பாக நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்காக நீங்கள் இந்த ப்ளீஸ் இந்த ஜூஸை மட்டும் குடிங்க, குடிச்சிட்டிங்கன்னா நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவனும் சரி ஓகே நீ போய் தொலைஞ்சா சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஜூஸை எடுத்து குடிக்கிறதுக்காக போயிட்டே இருக்கான். அப்போ பார்த்தா கரெக்டாக பாங் சொல்கிற சவுண்டு கேட்குது. ஸோ அதனால் இவனும் வந்துட்டு ப்ரேயருக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை குடிக்காமலே அங்கேருந்து வச்சுட்டு போயிடுறான். வெளியே வந்து பார்த்தா போலீஸ் தான் வந்திருக்காங்க. என்னாச்சுன்னா நம்ம சனமோட ஃபோன் வந்து கிடச்சிருக்கு போல், அது ஒரு டோல்கேட்டு கிட்ட கடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சான்னு கேட்டால் இல்லை, கடைசியாக அவங்க வந்து உங்களுக்கு தான் கால் பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு மெசேஜ் கூட வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அந்த அன்னோன் நம்பர் யாரோடது சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனும் அந்த நம்பரை எடுத்து தன்னோட ஃபோனில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறான். பட் அந்த நம்பர் வந்து யாரோடது அப்படிங்கிறது தெரியல. சரி ஓகே வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு அப்படின்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போலீஸ் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் அந்த அன்னோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணுறான். பார்த்தா அந்த ஃபோன் வந்து வீட்டில் ரிங் ஆகிட்டு இருக்குது. உடனே இந்த சத்தத்தை கேட்ட உடனே இந்த சூனியக்காரி பதறா, மேலே நின்றுக்கிட்டு அந்த ஃபோனை எங்கே வச்சோம் ஏது வச்சோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ரூம் ஃபுல்லாகவே தேடிக்கிட்டு இருக்கா. அதுக்குள்ளே நம்ம ஆகிலுமே வந்துட்டு வீட்டில் தானே ஃபோன் அடிக்கிற சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டு இருக்கான். அதுக்குள்ளே இவளும் வந்துட்டு ஒரு வழியாக அந்த சோஃபா கிட்டே இருக்கிற அந்த ஃபோனை எடுத்து ஆஃப் பண்ணிட்டு இந்த பக்கம் திரும்புவா. நம்ம ஆகில் வந்து கரெக்டாக நிற்பான். அவனை பார்த்துட்டு அப்படியே பயந்து போயிடுறா. அவன் இங்கேருந்து வந்துட்டு நீ என்கிட்ட பொய் சொன்னியான்னு கேட்குறான். நான் என்ன பொய் சொன்னேன் அப்படின்னு அவள் பயந்துட்டே கேட்டா, ஆமாம் நீ இப்படி தானே சொன்ன, அந்த ரிப்போர்ட்டை பார்த்து அடுத்த செகண்டே சனம் இந்த வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டான்னு தானே சொன்னேன், அப்படி தானே நீ என்கிட்ட சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரூடாக கேட்டுட்டு இருக்கான். எனக்கு வலிக்குது ஆகில், நீங்கள் எதுக்காக என்கிட்ட இவ்வளோ ரூடாக நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, நீ சொன்னது எல்லாமே பொய், ஏன்னா சனம் இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய தடவை கால் பண்ணியிருக்கா அப்படின்னா அவள் என்கிட்ட ஏதோ பேச நினச்சிருக்கா, ஆனால் நீ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல, அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், நீ அந்த ரிப்போர்ட்டை அவகிட்ட காட்டினதுனால தான் அவள் என்னை விட்டு போயிட்டா, அவள் இல்லாத வீட்டில் நீ மட்டும் எப்படி இருக்கலாம், உன்னோட மூஞ்ச பார்க்க பார்க்க என்னோட சனம் என்னை விட்டு போனதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது, மரியாதையாக இங்கேருந்து கிளம்பு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில தள்ளி கதவை சாத்திடுறான். இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவளோ சவால் விட்டுட்டு இருக்கா, நீங்கள் என்னை வீட்டை விட்டு துரத்துனா அதுக்கப்புறம் சனம் வந்துருவாளா, அதுக்கு வாய்ப்பே இல்லை, இப்போ உங்களோட மனைவினா அது நான் மட்டும்தான், அந்த சனம் கிடையாது, கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு திரும்பவும் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு இருக்கா.
இந்த பக்கம் நம்ம ஹீரோயினே அந்த ரவுடி பசங்க எல்லாம் துரத்தி வந்துட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவங்க கிட்ட அவள் மாட்டிக்கிட்டா. அவங்க கேட்குறாங்க, நீ யார் பொண்ணு, உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்டால், என்னோட பேர் என்னன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறா. உடனே அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுது. நீ எதிரி நாட்டோட ஆளா, அவங்க சொல்லி தான் நீங்கள் வந்திருக்கியான்னு கேட்டால், எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் நான் அங்கே ஒரு கொலையை பார்த்தா அங்கே ஒரு ஆள் வந்து செத்து கிடக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அதில் ஒரு ஆள் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரான். அங்கே ஒரு ஆள் செத்து கிடக்கிறது தெரியுது, அது மிலிட்ரி ஆஃபீஸர் தான். அவர் யார் கொலை பண்ணது, அந்த கொலைகாரன் உனக்கு தெரியுமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறா. உடனே அவங்களுக்கு சந்தேகம் வந்துடுது. அப்படின்னா நீ அந்த கொலைகாரனோட ஆளாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயினியை கொல்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க. உடனே அவளும் அங்கேருந்து ஓடி போயிடுறா. அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு பின்னாடியே ஓடி வந்துட்டு இருக்கானுங்க. அதுக்குள்ளே பார்த்தா நம்ம ஹீரோவும் அங்கே வந்துடுறான் அந்த ஊருக்கு ஃப்ரெண்டுக்காரனை தேடி. பார்த்தா அங்கே 4-5 பேர் வந்துட்டு ஒரு பாடியை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. உடனே அவங்கள ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடியோட ஃபேஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்த்தவனுக்கு பயங்கரமான ஷாக்கு. இவனோட ஃப்ரெண்டுக்காரன் தான், உயிரோட இவனை மீட்டு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரிக்கு வேற வாக்கு கொடுத்துருந்தான். இப்போ பார்த்தா அவன் செத்து கிடக்குறான். கண்டிப்பாக இதை பண்ணது, இந்த கொலையை பண்ணது அந்த சசி கபூர் தான், ஒன்றும் நான் பழி வாங்காமல் விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்போ தான் இவனுக்கு கால் வருது. ஃப்ரெண்டுக்காரி தான் கால் பண்ணுறா. என்னாச்சு உன் ஃப்ரெண்டை நீ பாத்தியா, அவர்கிட்ட பேசினியா, என் புருஷன் எப்போ வீட்டுக்கு வருவாரான் அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அவனும் அழுக ஆரம்பிச்சிடறான். உடனே இவ அதை புரிஞ்சுக்கிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறா. புருஷன் செத்து போயிட்டான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பட் இவங்கெல்லாம் வந்துட்டு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் தானே, ஸோ அதனால் இப்படி ஒரு நாள் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் நம்ம ஹீரோ இந்த விஷயத்த சும்மா விடுறதா இல்லை, கண்டிப்பாக உன்னை கொன்ன வேணா நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த பாடி அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனும் அழுதுட்டே அந்த பக்கமாக போயிட்டு இருக்கான். பின்னாடியே தான் நம்ம ஹீரோயினி வந்துட்டு இருக்கா. நிறைய ரவுடி பசங்க வந்து துரத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் போகிறது தெரியுது. உடனே அவர்கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி போயிட்டு அவனோட ஷோல்டரை தொடுறா. டக்குன்னு அவன் திரும்பி பார்க்க போகும்போது கால் ஸ்லிப்பே அப்படியே நம்ம ஹீரோயின் கீழே விழ போறா. டக்குன்னு அவனும் பிடிச்சிடுறான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த ரவுடி பசங்களும் அங்கிருந்து துரத்தி வந்துட்டு இருக்காங்க. இவ போயிட்டு ஹீரோக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறா. அவங்க எல்லாரும் வந்துட்டு அவளை விடு, அவளை நாங்கள் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த பொண்ணை கொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டா, இவ அங்கே ஒரு கொலையை கண்ணால பார்த்துருக்கா, அதை யார் பண்ணான்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்றா. அவளோட பேர் என்னன்னு கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்றா. எங்களுக்கு இவ மேல சந்தேகமா இருக்கு, இவளை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொன்னா, இவ தான் அந்த கொலையை பண்ணாங்கிறத நீங்களும் தானே கண்ணால பார்க்கல, அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணை நீங்க வந்து கொல்றதுக்கு வரீங்க, ப்ளீஸ் இந்த பொண்ணை விட்டுருங்க, இவ ஒரு அப்பாவி பொண்ணு மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னா அவங்கள கேட்க மாட்றாங்க. நீ என்னடா சொல்றது, நாங்க கொல்லத்தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை வச்சுட்டு குத்த போறாங்க. டக்குன்னு அவனும் வந்துட்டு கத்தியை வச்சு தடுத்துடுறான். அதுக்கப்புறம் அவங்களே பிடிச்சி தள்ளி விட்டுறான். ஒரு சண்டையும் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்களும் கேட்குறாங்க, அந்த பொண்ணுக்காக நீ எதுக்காகடா வக்காலத்து வாங்கிட்டு இருக்க, அந்த பொண்ணுக்கு நீ யாரு, யாருடா நீ அப்படின்னு கேட்டதும் டக்குன்னு அவனும் சொல்லிடுறான், நான் இவளோட புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயினுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்கு. இவ பேரு ஜன்னத், இவ என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். நமக்கே பயங்கரமான ஷாக்காக இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஹீரோயினுக்கு பேர் வரைக்கும் வச்சுட்டானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால இப்படி ஒரு விஷயத்த சொல்லவும் அவங்க எல்லாரும் அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அவன் சொன்ன விஷயம் தான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது திரும்ப திரும்ப. இவன் என் பொண்டாட்டின்னு சொன்னது, அப்புறம் இவளோட பேர் ஜன்னத்துன்னு சொன்னது. அப்படியே அந்த ஷாக்கில் திரும்பவும் மயங்கிட்டா. மயங்கின அவளை அப்படியே தூக்கிட்டு ஒரு இடத்துக்கு வந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஆகிலோ பொண்டாட்டியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டான். சனம் நீ எங்கே தான் போன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே என்னமோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு புது டெஸ்டினி ஆரம்பிக்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.